Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஆங்கில புத்தாண்டுல வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி மாத பலன், மேசராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பை வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தோம், குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தோம். எல்லா பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றலை கொடுக்கும்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம இதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதுல டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடு கொடுக்க கொடுப்போம். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறோம்? மேசராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது மேச ராசில சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது தனுசு ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா ஜனவரி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து திக்பலமாகிறார் பத்தாம் இடத்துல. நல்லா பாத்துக்கணும், பத்தாம் பாவத்துல திக்பலமாகிறாரு. அடுத்து புதன் பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி பயிற்சியாகி அவரும் சூரிய புதாதித்ய யோகத்துல பத்தாம் இடத்துல பலமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ரமாயி மிதுன ராசிக்கு அறிவு சார்ந்த கிரக இடத்துக்கு போறாரு. அதாவது புதனுடைய வீட்டுக்கு இந்த செவ்வாய் பகவான் போறாரு. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குங்க. பயங்கரமான ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை நம்ம சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. யாரு ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லாதவங்க மட்டும்தான் அந்த பலவீனத்தை பார்த்திருப்பாங்க. அதனாலதான் எல்லா பேரும் என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனாடுங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, மேசராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு மேட்ச் ஆகி வருதுங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே இப்ப இந்த ஜனவரி மாசம் பேசுறோமா, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா நம்ம லக்ன அடிப்படையில பார்க்கணும். நம்ம பிறந்தது ஒரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியிலிருந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தோம்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, உங்களுக்கு அமைப்பு பிரகாரம் செவ்வாய் பகவான் இது மாதிரி நீசமாயி இருந்தாரா, நிறைய பேர் ஒரு மனக்குழப்பத்துல இருந்திருப்பீங்க. மேசராசி எடுத்துக்கிட்டாவே எப்படி இருந்திருப்பாங்க, நிறைய மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க மேசராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில செவ்வாயோட வீட்டில் நீசமாறதுனால நிறைய உடல் உபாதைகள், நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சுவாச பிரச்சனை, இந்த சளி தொந்தரவு, இது மாதிரி நிறைய தொந்தரவுகள், குடும்பத்துல நிறைய விரயசங்கள், இடம் பிரச்சனைகள், பூமி சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். மேசராசியை பொறுத்தவரை ஒரு இடத்தை மாத்திராப்புட அமைப்பு, வேலை உத்தியோகத்துல சரியில்லாத அமைப்பு, இது மாதிரி நிறைய தடைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போறோம். ஏன் படிப்பு கல்வியே இருக்கட்டுமே, கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையை மேசராசிக்கு கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இதுல என்னன்னா, கொஞ்சம் இப்ப செவ்வாய் பகவான் நீசமாயி வக்ரமானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பாத்து. அதுவும் இப்ப குருவுடைய சாரத்துல போறது அதை விட சூப்பர். என்ன பொறுத்தவரை பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு குரு. அப்ப அந்த குரு சாரத்துல போறதுனால இனிமே நிறைய நல்ல பலன் கொடு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் மூணாம் இடத்துக்கு அறிவுக்காரன் புத்திக்காரன் வீட்டுக்கு போய் நேரா அவர் எங்க பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையா செவ்வாய் பகவான் பார்ப்பார். அப்ப இருபத்தி ஒண்ணாம் தேதி வரை பாருங்க, உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனா இருந்தாலும் இருக்காது. ஏன்னா குருவோட சாரத்துல போறதுனால வருமான இன்கம், வீட்டுல சுப செலவு கண்டிப்பா வரும். இப்ப சுப செலவா பண்ணிக்கலாம். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதுக்கான அமைப்புனா மேசராசிக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க இந்த காலகட்டம். நான் என்ன சொல்லுவேன், ஜனவரி பிறந்துச்சா இப்ப நான் வேலைக்காண்டி நான் வெளியூர் ட்ரை பண்ண போறேன், எனக்கு முயற்சி பண்ணா கிடைக்குமான்னு சொல்லி முயற்சி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் தேடி வரும், இல்ல வேலை மாற்றங்கள் வரலாம். ஏன்னா மூணாம் இடத்துக்கு ஒரு கிரகம் போகுதுன்னா கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும். சரிங்களா? அந்த அமைப்பு அதிகமா இருக்குது. நிறைய பேர் பாருங்க, அந்த வேலை உத்தியோகத்துல உள்ள தடைகள் வந்து இருக்காது மேசத்தை பொறுத்தவரை. ஏன் தடைகள் இருக்காது, என்ன காரணம்? நல்லா பாருங்க, குரு பகவானுடைய சாரத்துல அவர் போறதுனால, அதாவது செவ்வாய் பகவான் குரு பகவான் சார சாரத்துல அவர் போறதுனால உங்களுக்கு பாருங்க, குரு ரெண்டாம் இடத்துல போய் வருமான ஸ்தானத்துல இருந்து அவர் பாருங்க நேரா ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். யாரு? குரு பகவான். அப்ப நம்ம என்ன சொல்லலாம், மேசராசி பொறுத்த வேலையில உத்தியோகத்துல பிரச்சனைன்னு சொல்லணுமா? அப்படி சொல்லவே கூடாது. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையுமே வராது. கொஞ்சம் பொருளாதாரம் வருமானம் சூப்பரா இருக்கும் மேசராசியை பொறுத்தவரை பார்த்துக்கோங்க. பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்காது. இப்ப நிறைய பேர் கடன் இருக்கு, பகை இருக்கு, நிறைய பேர் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனை விலகிரும். கடன் தீர்ந்து நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை அதிகமா இருக்கு. கொஞ்சமாச்சு இப்ப சேமிப்பு இந்த ஜனவரி மாசத்துல நீங்க பண்ணுவீங்க. என்ன ஏன் பண்ணுவீங்க, என்ன காரணம்?
ரீசன் சொல்லணும்ல. இப்ப சேமிப்பு பண்றீங்கன்னா என்ன காரணம்னு கேட்கணும்ல. நல்லா பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி போயிட்டு வருமானத்துக்குள்ள அதிபதி பதினோராம் இடத்துல போய் லாபஸ்தானத்துல ஏறிட்டார், சனி பகவான சேர்ந்துட்டார். இப்ப வருமான பொருளாதாரம் சேருமா சேராதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா சேமிப்பு வரக்கூடிய அமைப்பு மேசராசிக்கு அழகா இந்த ஜனவரி மாசத்துல சூப்பரா இருக்கு. சுக்கிரன் சனி இணைவுங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சுக்கிரபகவான் யோகமாக சூப்பரா இருக்கும். வருமான பொருளாதாரம் குறையவே குறையாது, எதிர்பார்த்த விட டாப்பா இருக்கும் வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் நான் சொல்றது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வந்துதான், அதுல மாத்தவே முடியாது. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி சாரம் யாரு? குருவோட சாரத்துல இந்த செவ்வாய் போறாரு. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப வீட்டுல காசு பணத்தை விரயம் பண்ணணும். இப்ப இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் வீட்டோ இடத்துல பூமியில விரைய செலவு பண்ணணும். அது மாதிரி யோகம்னா உங்களுக்கு அதிகமா வந்துடும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை அலைஞ்சிங்களா அலையலாம். நிறைய பேர் மேசராசி கேளுங்க, கண்டிப்பா இடம் பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ வம்பு பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க அலைஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. இப்ப இட பிரச்சனை பூமி பிரச்சனை எல்லாம் சரியாகி உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா மேசத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலன் சொல்லுவேன். மேசராசி ஜனவரி மாசத்துல நல்ல அம்மன் மெயினா பாருங்க, Amman Arul டிவியில பாக்குற அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி திருமண வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, திருமணத்துல பிரச்சனை இருந்துச்சா பிரச்சனை இல்லையா கேளுங்க. மேசராசியை பொறுத்தவரை ஆமான்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு திருமண வரன் பார்த்து தாமதமாகும், திருமண வரன் பார்க்காம சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இனிமே திருமண வரன் பார்க்கற கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். ஏன்னா பதினோராம் இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். பதினோராம் இடத்துல சனி பகவான் சேர்ந்துட்டாரு. அப்ப காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகணும். அப்ப நல்ல ஒரு அமைப்புக்குள்ள வரக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப திருமண தடை கிடையாது. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு மேச ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இங்க பலம். அப்ப நண்பர்கள், கூட்டாளிகள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, பொதுமக்களுடைய தொடர்பு, பொது சேவையில ஈடுபாடு பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்குங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த ஜனவரி மாசத்துல அற்புதமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் நிறைய பேருக்கு கல்வியில சாதிப்பீங்க. நிறைய பேர் சாதிக்கக்கூடிய நேரம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதணும் முடிவு பண்ணா கண்டிப்பா ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க, கரெக்டா உங்களுக்கு பலமாகும். அரசாங்க வேலை கிடைக்கணும் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் போய் உங்க ராசி, அதாவது உங்க ராசிநாதன் செவ்வாயை பார்த்துருவாரு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காது, அதை வச்சுதான் நாங்க சொல்றேன். உங்களுக்கு ஜாதகத்துல உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தால் இப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா வந்தே தீரும். மாணவ மாணவிக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன், நான் பண்ணலாமா வேணாமா, எனக்கு இந்த விரயசனின்னு சொல்ல போறாங்க, அடுத்த பயமா இருக்கா பின்ன கிடையாது. ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருந்தா இப்ப தொழில் பண்ணலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல போய் சூரிய பகவான் திக்பலமாகிறார். அப்ப சொந்தமா சொந்த கால நிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும். அப்ப தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றங்கள் என்னைய பொறுத்தவரை வரும்.
பட்டம், பதவி, மாமனார் மாமியார் உறவுகள் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் இருக்கும். இப்ப லாட்டரி யோகத்துக்கு நிறைய முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களேன், வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க தான் சொல்றேன், கண்டிப்பா அந்த யோகத்துக்கு நிறைய பேர் விடாதீங்க, ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்க ஜாதக அமைப்புல தசாபதி நல்லா இருந்தா அப்ப லாட்டரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப லாட்டரி யோகத்தை அமைச்சு கொடுப்பா. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வந்துடும். மேச ராசியை பொறுத்தவரை விடாம ட்ரை பண்ணுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. மெயினா மருத்துவத்துறையில இருக்கீங்களா, சூப்பரா இருக்கும். அடுத்து கம்ப்யூட்டர் சம்பந்த துறையில இருக்கீங்களா, நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கீங்களா, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறீங்களா, நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்த துறை, I T I field, share marketing business, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை மேசத்தை பொறுத்தவரை நல்லா இருக்கு. ஜனவரி பிறந்தப்புறம் உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவுகள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் மேசத்துக்கு அழகா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அஸ்வினி நட்சத்திரம் பாருங்க, நட்சத்திரம் அதிபதி ஆறாம் இடத்துல போயிருக்காரா, இங்க பிரச்சனை ஏதாவது தடை தாமதம் எல்லாமே பாத்தீங்களா? கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எடுத்த வருமானம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு ஒரு தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சவங்க யாருன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஆனா இவங்களுக்கு இப்ப கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா கேது வந்து உத்திரணத்துல போறாரு. ஏதோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ தேடி வருது. நல்ல ஒரு பயணங்கள் மூலம் வருமானம் வருது. கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. இடம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழில பேர் பேர் பதிக்கக்கூடிய அமைப்பு, சொந்தமா தொழில லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த அஸ்வினில பிறந்தவங்க எதுவுமே உங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்தவொடனே இயற்கையான ஞான அறிவு மட்டும் அந்த அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது கேது பல வாக்கில யோசிப்பாங்க அந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க, அஸ்வினில பிறந்தவங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. எதை எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி வரும். இனிமே எந்த ஒரு தோல்வி இல்லை. அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய நபர்கள் தயவு செய்து எழுதுங்க. அதாவது இந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க அரசாங்கம் மூலம் உதவி வரலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். எதுலையுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இப்ப லாபத்தை கொண்டாந்து அழகா காட்டுது பாருங்க. பெருங்கொண்ட பணமோ இன்கமோ லாபமோ தொழில ஒரு அனுகூலமோ இல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றமோ ஒரு ப்ரொமோஷனோ அழகா வருது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. கல்வியில எந்த ஒரு தடையும் இருக்காது. நிறைய பேர் பாருங்க இந்த பரணேசல பிறந்தவங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க தொழிலும் நல்லா இருக்கும், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மெயினா அந்த ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இந்த அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க உணவு சம்பந்த துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணமும் இருக்கும். எதுலையுமே யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நேர்மையான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே பாருங்க உங்க குணத்துக்கு ஏற்ற நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கார், பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வந்திருக்கும். வேலையில மாறிப்பீங்க, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வந்திருக்கும். அடுத்து சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி வருது, அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. குடும்பத்தை எடுத்து நீங்க பாக்குறப்ப ஒரு நல்ல பேர் உங்களுக்கு வரப்போகுது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது பாருங்க அந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மேஷ ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.